பாஜகவா காங்கிரசா? வெற்றி யாருக்கு? பிரதமர் பதவியை கைப்பற்றப் போவது யார்? பிரசாந்த் கிஷோரின் சமீபத்திய கருத்து கணிப்பு. அதாவது 2019 மக்களவைத் தேர்தலை விட அதிக தொகுதிகளில் வென்று பாஜக மீண்டும் ஆட்சியை அமைக்க வாய்ப்புள்ளதாக பிரபல தேர்தல் வியூகம் அமைத்துக் கொடுக்கும் நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அரசியல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் அளித்துள்ள பேட்டியில், தேர்தல் முடிவு என்னவாக இருக்கும் என்பது பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். என்னை பொறுத்தவரை இந்த தேர்தல் முடிவு பற்றி ஒரே விஷயத்தை தொடர்ந்து கூறி வருகிறேன். அது எனக்கே சலிப்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் எப்படி மதிப்பீடு செய்தீர்கள் என்று தெரியவில்லை. பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று நான் சொல்கிறேன். பொதுவாக ஆளும் கட்சியின் ஆட்சி மற்றும் அவர்களின் தலைவர்களுக்கு எதிராக களத்தில் எதிர்ப்பு இருந்தால் மட்டுமே மக்கள் அவர்களுக்கு எதிராக வாக்களித்து மாற்றத்தை ஏற்படுத்த நினைப்பார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலை நம் நாட்டில் எங்கும் நிலவவில்லையே. இதுதான் உண்மை. அப்படியே மாற்றாக rahulganthi வந்தால் சிறப்பாக இருக்கும் என்று மக்களின் குரல் நாம் எங்கேயும் கேட்க முடியவில்லை. 10 ஆண்டுகளில் நாட்டின் கிழக்கு தெற்கு பகுதிகளில் பாஜக பெரிய அளவில் வெற்றியை பதிவு செய்யவில்லை.
ஆனால் இந்த முறை பாஜகவின் அந்த இடங்களில் வாக்கு சதவீதம் வெகுவாக அதிகரிக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். அதேபோல் இந்த லோக்சபா தேர்தலில் அதே 33 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறப்போவது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஏனெனில் பாஜக 230 தொகுதிகளில் தாண்டக்கூட கடினமாக இருக்கும், பல தொகுதிகள் இழுபறி நீடிக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் லேட்டஸ்டாக கருத்து கணித்துள்ளார். குறிப்பாக நான் ஒரு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று பாஜக கூட துளி கூட சாத்தியமில்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியும் 270 இடங்களிற்கு மேல் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது கணிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் modi மீண்டும் ஆட்சி அமர என்பதை கேள்விக்குறியாக இருந்து வருகிறது என்று பிரசாந்த் கிஷோர் லேட்டஸ்டாக கணிப்புகளை வெளியிட்டு வருகிறார். இந்த தகவல் பாஜக தலைமையிடம் modi அவர்களை பாஜக தொண்டர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.